நீயே சொல்றா, இதுக்கு யார் ஜவாப்? வேறன்னு கேட்டு போனா உங்களுக்கு வேற வேலை இல்லையான்னு சொல்றான். வெறுத்து போய் வேதனையோட ரோட்ல நடந்து போனா இந்தா போறான்டா வேலை எத்த பண்றானுங்க. என்ன பண்ண சொல்ற? என்ன முன்னாலே அடிக்கிறான் பின்னாலே அடிக்கிறான். எங்க அம்மா காரி சோத்துக்கு இல்லாம சும்மா உட்கார்ந்து இருக்கிறா. வெறுங்கையோட ஒரு புள்ள எப்படி ஆத்தாள போய் பாப்பான்? சொல்லுப்பா. அட பாவீங்களா, தனியா புலம்பு வச்சீங்களாடா. ஐயோ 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 ஐயோ, காரை அடிச்சு காரை வச்சு விட்டானே. ஐயோ, இனிமே நான் எப்படி வேலைக்கு போவேன்? ஐயோ, என் குடும்பத்தை நான் எப்படி காப்பாத்துவேன்?
ஐயோ ஐயோ ஐயோ, அடி பலமா பட்டுச்சாடா.
ஐயோ ஐயோ ஐயோ, காலை போயிடுச்சு.
கார்ல ஏறி உட்கார்ந்தா கண்ணு முன்னு தெரியாது உனக்கு. அவன் ஒருத்தன் சம்பாதித்தாண்டா என் குடும்பத்துல அஞ்சு பேர் கஞ்சி குடிக்கிறோம். அநியாயமா தம்பியோட காலை உடைச்சிட்டியாடா.
எனக்கு இப்படி ஒரு அண்ணன் மீச வச்சிருக்கிறான், கண்டிப்பா பணத்தை வசூல் பண்ணிடுவான். ஆளுக்கு பாதி பங்கு போட்டுக்கலாம்.
உன்னை சும்மா விட்டானா பாரு.
ஐயோ, என்ன ஒண்ணும் பண்ணாதீங்க, கார் லைசென்ஸ் இல்ல.
கார் லைசன்ஸ் வேற இல்லையா உனக்கு? குட்டான பாரு.
ஐயோ
தம்பி தம்பி, கால் ஒடிச்சு நிக்காதடா, ஊந்துற போறடா.
ஐயோ
என்னாச்சுடா கேக்குறீங்க? தம்பிகாரன் சாவ கிடக்குறான். இந்த சோமாரிக்கு லைசன்ஸ் வேற இல்ல. உனக்கு என்ன விளையாட்டா இருக்குதா? கொன்னு பாரு. டாய் கீசருவான் பாரு. தம்பிக்காரன் லைசன்ஸ் வேற இல்ல. டாய் ஆஸ்பத்திரி செலவு கூட பணம் இல்ல. வாடா டேய், நீ என்ன செய்யறான் பாரு. வாடா ஸ்டேஷனுக்கு.
யோ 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 யோ,
என்ன
ஆஸ்பத்திரி செலவுக்கு ஐம்பது ரூபா இருக்கு.
கண்ணு, நேர போய் லைசன்ஸ் வாங்க முதல்ல. அத பாருமா.
ஐயோ, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையா?
நானும் எதிர்பார்க்கலப்பா.
ஏயா, லைசன்ஸ் இல்லாம இப்படி ஒருத்த வண்டி ஓட்டுவானா?
அதான நம்ம அதிர்ஷ்டம்.
எப்படி கார் உடைஞ்ச மாதிரியே ஷோக்கா நடிச்ச.
நான் சோகா நான் பணம் வாங்கினேன்.
ஆமையா, முள்ளங்கி பத்த மாதிரி ஐம்பது ரூபா, ஆளுக்கு இருபத்தஞ்சு இல்லன்ட்டு.
கையேற யார் யாருக்கடா அண்ணன் அண்ணாத்தியா?
ஏயா தம்பின்னு சொன்னிய,
டேய் மோர் பேச்சுக்கு சொன்னேன். மெய்யான தம்பியா?
அதுக்கு இல்லப்பா.
டேய் டேய் எத்தனை பேர் மாதிரி கிளம்புகிறீங்க ஊரை ஏமாத்துறதுக்கு?
சிச்சி, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன்ப்பா.
என்னடா கஷ்டம்? சும்மா ரோட்ல போற வர கார்ல உள்ற மாதிரி உள்றது, அடிபட்ட மாதிரி நடிக்கிறது, அப்பால பணத்தை வாங்கிக்கிறது.
யோ, உளுந்தது நாயா, பணம் வாங்குறது நீயா?
அதான்டா உலகம்.
யோ இந்தாயா, எங்க அம்மா சாப்பாட்டுக்கு இல்லாம கஷ்டப்படுறாங்க, ஒரு ஒரு ரூபாயாவது குடியா.
அடுத்த கார் வரும், அதுல உழு.
அப்படியா? ஆமாம்மா, ஊருக்கு உபகாரியா உண்மைக்கு விரோதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த சமூக துரோகிய பழிக்கு பழி வாங்கியே தீருவேன்னு சபதம் போட்டுட்டு வந்திருக்கேம்மா. கொஞ்சிரம்மா, இதோ இதோ வந்துட்டேன். சிவகாமி, சிவகாமி, உன் குடும்பத்தை சீரழிச்சுதா சொன்னியே, அந்த செல்வநாயகம் இந்த போட்டோல இருக்கிறார பாரும்மா. பாரு. ஆமாம்மா, இந்த பாவிதாம்மா.
சிவகாமி.
முத்து, நீ எப்படா வந்த?
அது இருக்கட்டம்மா, அப்பா போட்டோவை பார்த்து சிவகாமி ஏதோ தப்பா சொல்றாளே, என்னம்மா விஷயம்?
இது உங்க அப்பாவா? பயப்படாதம்மா, இந்த போட்டோல இருக்கிறது முத்துவோட அப்பாதான். ஆனா உன் குடும்பத்தை கெடுத்ததாக சொன்னியே, அது இவனோட சித்தப்பா.
சித்தப்பாவா? என்னம்மா ஏதோ புதுசா சொல்றீங்க?
ஆமாப்பா, நீ வறுமையான குடும்பத்துல பிறக்கல, வளமான குடும்பத்துலதான் பிறந்த. உங்க அப்பாவை கண்ட அந்த ஊரே கையெடுத்து கும்பிடும். அப்படிப்பட்ட நல்லவருக்கு துரசிங்கம்னு ஒரு தம்பி இருந்தார். அண்ணனும் தம்பியும் உருவத்துல மட்டுமல்ல குரல்லையும் ஒரே மாதிரி இருப்பாங்க. உங்க சித்தப்பா பாகப்பிரவனை செஞ்சுக்கிட்டு போய் இருந்த சொத்தெல்லாம் அழிச்சிட்டார். தம்பி கெட்டு போயிட்டானேன்னு பரிதாபப்பட்டு உங்க அப்பா மறுபடியும் அவரை நம்ம குடும்பத்துல கொண்டு வந்து சேர்த்தார். ஒரு நாள் வியாபார விஷயமா ரெண்டு பேரும் மலையாக்கு புறப்பட்டாங்க. லட்சுமி, லட்சுமி, இதோ வந்துட்டாக்கா. அவங்க ஊருக்கு புறப்பட நேரமாச்சே, உள்ள என்னம்மா செஞ்சிட்டு இருக்க?
அவங்க போற வழியில சாப்பிடுறதுக்கு பலகாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தேக்கா.
நல்ல பொண்ணம்மா நீ, வாயு வயிறுமா இருக்கிறவ எதுக்கும்மா அடுப்புக்கு முன்னால போற? ரங்கையா, ரங்கையா,
நான் இங்கதாம்மா இருக்கேன்.
ஐயா பெட்டில விபூதி பாக்கெட்டை மறக்காம எடுத்து வச்சுட்டியா?
நான் ஒரு அந்த காலத்து மடையன், அதை மாத்திரம் தான் மறந்துட்டேன்.
காடுடைய சுடலை பொடி பூசியன். டேய் முத்து, உனக்கு என்னடா வாங்கிட்டு வரணும்?
அப்பா, நீங்க ஊர்ல இருந்து வர்றப்ப எனக்கு ஒரு யானை பொம்மை வாங்கிட்டு வாங்க.
யார பொம்மையா?
அம்மா, உனக்கு என்ன வேணும்? அப்பாட்ட கேளுமா.
கண்ணி, நான் கண்ணில்லாதவன் தெரிஞ்சு லட்சாதிபதியான உங்க அப்பா இந்த ஏழையை கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு பாரு, அந்த அன்பு ஒன்னே போதும் அப்பா.
ராஜேஸ்வரி, நாம் பணத்தால ஒரு லட்சாதிபதி ஆனாலும் குணத்தால நீ ஒரு கோடீஸ்வரி. உன்னுடைய அன்புக்கும் பண்புக்கும் முன்னால என்னுடைய பண சர்வசாதாரணம்.
என்னங்க இது, ஊருக்கு போகும்போது கூடவா குடிக்கணும்?
லட்சுமி, நீ இல்லாம கூட நான் இருந்துருவேன். ஆனா இது இல்லாம என்னால் இருக்க முடியாது.
சரி சரி, பெரியவர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு, சீக்கிரம் புறப்படுங்க. அவர் ஏதாவது கேட்டாருன்னா தூரத்துல நின்று பதில் சொல்லுங்க. வாடை அடிக்குது.
எங்க அண்ணன் பெரிய மனுஷன்டி, தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி நடந்துக்குவாரு.
அப்படி ஒரு அண்ணனுக்கு இப்படி ஒரு தம்பியா?
ஆஹ், ஒண்ணு அப்படி ஒண்ணு இப்படித்தான்.
சரி சரி, நேரமாச்சு, புறப்படுங்க.
ராஜேஸ்வரி, நான் போற காரியம் வெற்றிகரமா முடியணும்னு கடவுளை வேண்டி உன் கையால ஒரு ரூபா கொடு.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உங்களுக்கு அந்த பராசக்தி ஒரு குறையும் வைக்க மாட்டான். இந்தாங்க, உங்க தம்பி வராரு.
ஆமா, எப்படி சொன்ன?
நிஜமா நடந்து வர்ற காலடி சத்தத்தை கேட்டு யாரு வர்றாங்கன்னு அம்மா பளிச்சுன்னு சொல்லிடுவாங்க.
அண்ணா, நான் ரெடி, புறப்படலாமா? துரைசிங்கம், குடிக்கிற பழக்கத்தை உன்னால நிறுத்தவே முடியாதா? சத்தியமா சொல்றேன், நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் குடிக்கிறதையே நிறுத்திட்டேன். இந்த பாரு, சிகரெட்டு குடிக்கிறதுனால உடல் தான் கெட்டு போகும். ஆனா பொய் சத்தியம் பண்ணா உள்ளம் கெட்டு போகும். உடல் கெட்டு போனாலும் பரவாயில்லடா தம்பி, உள்ளம் கெட்டு போக கூடாது.
கான சாப்பிடுங்க.
ஐயா, மீனா? நான் சைவாச்சேம்மா.
உங்களுக்கு இல்லைங்க, இவருக்கு தான். உங்களுக்கு தனியா சைவ சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன்.
ராஜேஸ்வரி, ஊருக்கு போயிட்டு வரட்டுமா? டே பையனே, போயிட்டு வரட்டுமாடா? வெங்கையா, திரும்பி வர ஒரு மாசம் ஆகும்.
ஐயா
நீதான் வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
நான் பாத்துக்கிறேன் ஐயா.
வரட்டுமா?
ஒரு மாசத்துல திரும்பி வந்துடுறோம்னு சொல்லிட்டு போனவங்க ரெண்டு மாசமாயும் திரும்ப வரல. அவங்க கிட்ட இருந்து ஒரு தகவலும் வரல. நானும் உங்க சின்னம்மாவும் பதறி போயிட்டோம்.
அம்மா, ஊருக்கு போன ஐயாங்கெல்லாம் வந்துட்டாங்க. ஊருக்கு போன ஐயா.
வாங்க. எங்க பிரயாணம் எல்லாம் சௌகரியமா இருந்துச்சா? என்னங்க பதில் சொல்லாம இருக்கீங்க?
ஏங்க உங்க தம்பி எங்க?
லட்சுமி, எனக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியலம்மா. கடவுள் நம்ம ரொம்ப சோதிச்சிட்டார். போன இடத்துல அம்ம நோய் கண்டு துரசிங்க இறந்து போயிட்டாம்மா. லட்சுமி, இந்த சமயத்துலதாம்மா நீ தைரியமா இருக்கணும். இந்த பாருங்க, லட்சுமிய உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்க எனக்கு இஷ்டமே இல்லை. நீங்க வற்புறுத்தி கூப்பிடுறதுனாலதான் அனுப்பி வைக்கிறேன். கணவனை எடுத்து தவிக்கிற லட்சுமிக்கு கடவுள் பிறந்த வீட்டிலையாவது நிம்மதியை கொடுக்கட்டும்.
லட்சுமி, நேரமாச்சு, அக்கா கிட்ட சொல்லிக்கிட்டு வாமா, புறப்படுவோம்.
அக்கா, மாமா, நான் போறேன்.
அப்படி சொல்லாதம்மா, போயிட்டு வர்றேன்னு சொல்லு. என்ன இருந்தாலும் இது உன் வீடு. இந்த வீட்டுல உனக்கு எல்லா உரிமையும் உண்டு. குழந்தை பிறந்தது கடுதாசி போடுங்க. நானும் ராஜேஸ்வரியும் உடனே புறப்பட்டு வர்றோம். போயிட்டு வாம்மா. ராஜேஸ்வரி, இன்னும் நீ சாப்பிடலையா?
இல்லைங்க, உங்க தம்பி இறந்துட்டதே என்னால நினைக்கவே முடியலங்க.
தயவு செய்து அதை ஞாபகப்படுத்தாதே, என் இதயமே வெடிச்சிடும் போல் இருக்கு.
என்னங்க இது?
அது நம்ம எஸ்டேட் மேனேஜர் பாலு வந்திருந்தான். அவன் சிகரெட்டை குடிச்சிட்டு அணைக்காமையே போட்டுட்டு போயிட்டான் போல் இருக்கு.
பாலுவா? அவர் மெட்ராஸ் போயிருக்கிறதா காலையில தானே சொன்னீங்க.
போனவன் வந்திருக்க கூடாதா என்ன? என்னமோ புரியாம பேசிக்கிட்டு.
ஏதோ குழப்பத்துல இருக்கீங்க போல இருக்கு.
ராஜேஸ்வரி, குடு அந்த கிளாஸ.
இதுல என்ன இருக்கு?
அதை நீ தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. குடி படி.
மாட்டேன். இதுல என்ன இருக்குதுன்னு நான் பார்க்கணும்.
உனக்கு தான் கண்ணு இல்லையே, எப்படி பார்க்க முடியும்? கொண்டாங்க.
கடவுள் எனக்கு கண்ணை கொடுக்கலன்னாலும் உணர சக்தியை கொடுத்திருக்காரு. அந்த கிளாஸ்ல இருக்கிறது மது.
ஆமா, தம்பி இறந்து வந்ததுல இருந்து மனசு சரியில்லை, அதுதான் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
துரசிங்கம். நடந்து வர காலடி ஓசையை கேட்டே என் கணவரா இல்லையான்னு கண்டுபிடிச்சிடுவேன். நீ என்னையா ஏமாத்த பாக்குற?
ராஜேஸ்வரி,
உயிர் போனாலும் என் கணவர் குடிக்க மாட்டார். உன் பேச்சையும் நடத்தையும் பார்த்து நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
நீ துரசிங்கம். உண்மை உண்மை சார். என் கணவர் இங்கே. அவர் சொத்துக்களை அடையறதுக்காக நீ ஏதோ சதி செஞ்சிருக்க. சொல், உண்மை சொல். அவரை என்ன செஞ்ச?
ராஜேஸ்வரி, உனக்கு என்ன புத்தி தடுமாறி போச்சா? ஏன் இப்படியெல்லாம் பேசுற? நான் தான் உன் கணவன் செல்வநாயகம்.
தொடாதே. மரியாதையா என் கணவர் எங்கேன்னு சொல்லிடு. இல்ல உன்னை போலீஸ்ல ஒப்படைச்சிடுவேன்.
அம்மா, என்னம்மா
ரங்கா வந்துட்டியா? போலீஸ்க்கு போன் பண்ணு. உடனே இவன் கையில விலங்க மாட்டணும். இவன் என் புருஷன் இல்ல, துரசிங்கம்.
என்னம்மா சொல்றீங்க? ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க? இவர் நம்ம ஐயாதாம்மா.
இல்ல ரங்கா, இல்ல, சத்தியமா இல்ல.
கடவுள் என்ன சோதிக்கிறார் ரங்கா.
என் தம்பி இறந்து போன அதிர்ச்சியில ராஜேஸ்வரிக்கு புத்தி பேதலிச்சு என்னையே யாருன்னு கேட்கிறா. என் கணவன் நீ இல்லேங்கிறா. பைத்தியம் பிடிச்ச மாதிரி என்னென்னமோ உளறாடா.
ரங்கா, இவன் சொல்றதை நம்பாதே. நான் சுயபுத்தோடு தான் பேசுறேன். இந்த நன்றி கெட்டவன் என் கணவரை போல நடிச்சு நம்ம எல்லாரையும் ஏமாத்த பாக்குறான்.
ராஜேஸ்வரி, அழாது, கொஞ்சம் அமைதியா இரு. ரங்கா ஐயா, நீ போய் நம்ம டாக்டரை கையோட கூட்டிக்கிட்டு வா. நல்லது ஐயா.
ரங்கா, போகாதே ரங்கா, போகாதே. என் பேச்சு கேளு. எனக்கு பைத்தியம் இல்ல. இவன் பொய் சொல்றான். இவன் துரைசிங்கம் தான். என் கணவரை கொன்னுட்டான், என் கணவரை கொன்னுட்டான். அந்த பாவி என்னை பைத்தியம்னு சொல்லிட்டான். இனிமே இந்த வீட்டுல இருந்த குழந்தைக்கு உங்களுக்கு ஆபத்துன்னு சொல்லி ரங்கையா தான் என்னை அனுப்பி வச்சது.
ஆனா உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சு குழந்தையோட ஓடி போயிட்டீங்கன்னு ஊர்ல சொல்லிட்டு இருக்காங்க.
கேள்விப்பட்டேம்மா. அந்த பாவி ஜனங்களை அப்படி நம்ப வச்சுட்டான்.
ஏம்மா இவ்வளவு பெரிய உண்மையை இது நாள் வரைக்கும் ஏம்மா என்கிட்ட சொல்லல? ஏம்மா சொல்லல? ஏன் சொல்லல?
முத்து, இந்த உலகமே அவனை உங்க அப்பாதான்னு நம்பிக்கிட்டு இருக்கு. அவனே துரசிங்கம் தான் நிரூபிக்க நம்ம கிட்ட ஒரு விதமான ஆதாரமும் இல்லப்பா. அது மட்டும் இல்ல, அவன் ஒரு மிருகம். அவனால உனக்கு எந்த விதமான ஆபத்தும் வரக்கூடாதுன்னு தான் இதே உனக்கிட்ட சொல்லலப்பா.
எங்க அப்பாவை கொன்னவன் உயிரோட இருக்கவே கூடாது.
அவசரப்படாதீங்க, அம்மா சொல்றது வாஸ்தவம் தான். அந்த பாவி உங்க அப்பாவை மட்டும் கொலை செய்யல, எங்க அப்பா கூட அவமானம் தாங்க முடியாம தற்கொலை செஞ்சுக்கிட்டாருன்னு தான் இது வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அது தற்கொலை இல்லை. இத பாருங்க, சூழ்ச்சியை சூழ்ச்சியால தான் வெல்லணும், வைரத்தை வைரத்தால தான் அறுக்கணும்.